நல்லா பல பலன்னு உதிரி உதிரியாக thinai arisi sadam வடிக்கலாம் வாங்க. இந்த மாதிரி thinai arisi sadam சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளை அரிசி பக்கமே போக மாட்டீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான thinai arisi sadam எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம். thinai அரிசி பாருங்க, இது முழுவதும் பாலிஷ் பண்ணாத அரிசி, நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கு. இந்த மஞ்சள் நிறத்துக்கு காரணம் இதுல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின். பீட்டா கரோட்டின் கண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பீட்டா கரோட்டின் மட்டும் இல்லை, இதுல புரதம், நார்ச்சத்து இருக்கு. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம்.
தினையரிசியோட அளவு வந்து நான் 1 கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் போல் அரிசி கழுவுற மாதிரியே வந்து 2 வாட்டி வந்து நல்லா கழுவிடலாம். நம்ம சிறுதானியங்கள் வாங்குறப்போ எப்போவுமே பாலிஷ் பண்ணாத அரிசி தான் வாங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முழு பலன் கிடைக்கும். இப்போ கழுவிட்டு சுத்தமான தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ரெகுலராக அரிசி சாதத்துக்கு வைக்கிற ஒல தண்ணி அளவே வந்து வச்சுக்கலாம். இதில் நான் 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஊற வச்சிருக்க தினையரிசியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். தினையரிசி ரொம்ப சாஃப்ட்டு, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இப்போ மேலே இருக்க அழுக்கை மட்டும் எடுத்து விட்டுடலாம். இந்த மாதிரி வரும், எடுத்து விட்டுடலாம். தினையரிசி வெள்ளை அரிசி மாதிரி வேகிறதுக்கு வந்து லேட் ஆகாது, சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நான் இந்த தினையரிசிக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உப்பு சேர்க்குற பழக்கம் இல்லைன்னா விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மலர்ந்து வந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம எப்பயும் போல் சாதம் வடிக்கிற மாதிரியே வந்து வடிச்சிடலாம். வடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். தண்ணி எல்லாமே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம் thinai arisi sadam எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வெந்து நல்லா பல பலன்னு நல்லா மலர்ந்து வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. சீக்கிரமாக வேலையாகணும் அப்படின்னு சொன்னால் குக்கரில் வைக்கிறோம். ஆனால் இதை குக்கரில் வைக்கணும் அப்படின்ட்டு அவசியமே இருக்காது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சாலுமே மேக்ஸிமம் 10 நிமிஷத்தில் வெந்துடும். தினையரிசி சாதத்தை நம்ம எப்பயும் சாப்பிட்ற சாம்பார், காரக்குழம்பு, தயிர் சாதம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியமான உணவுகளை கண்டிப்பாக தேடி தேடி தான் சாப்பிட வேண்டியிருக்கு. கண்டிப்பாக வீட்டில் thinai arisi sadam செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம cookin ownstyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.